வரிசையாக நின்று வழி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போதுங்களா? அவ்வளோதானா? ஓகே.
அடுத்த பயனாளி வசந்தி இந்து. அதுக்கு அடுத்த பயனாளி வசந்தி. வருவாய்த்துறை சார்பாக குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. பயனாளி பெயர் நிர்மலா. எருக்கம்பட்டு பத்மாவதி.
அந்த சைடு வந்துருமா, இந்த சைடு வாம்மா.
அடுத்தபடியாக ஈஸ்வரி சார்பாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது. அலிபூரி மகளிர் குழு,
இங்கே வருமா?
செம்பருத்தி மகளிர் குழு, ராஜவீதி எருக்கம்பட்டு. மங்களலட்சுமி
அம்மா, இப்படி இப்படி இருந்துருமா, இந்த பக்கம் வாங்க.
ஆடு வளர்ப்பு மகளிர் திட்டம் மங்களலட்சுமி.
அம்மா, இங்கே பாருங்க.
போதும் போதும், அப்படியே எடுங்க.
எருக்கப்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த சந்தியா.
மேடம் ஐயா, அங்கே பாருங்க.
பராமரிப்பு திட்டத்தின் கீழ் முருகம்மாள் அவர்களுக்கு
ஓகே, thank you.
தொண்ணூத்தி மூணாயிரம் மதிப்பிலான வாட்டர் காப்பி வழங்கப்படுகிறது. முருகம்மாள் ஆர்ஆர்எச். சௌந்தர்யா.
இங்கே பாருமா, இங்கே பாருமா.
பட்டா கொடுக்கிற சிறப்பு திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது.
முடிச்சிடலாமே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சத்தான உணவுகளை மட்டுமே குழந்தைகளுக்கு வழங்குக. எதிர்கால வாழ்க்கை ஆரோக்கியமான வாழ்க்கையாக்குக. நன்றி. குழு வணக்கம்.
மொத்தமாக ஸ்மார்ட் போன்ல வாழ்ற ஸ்மார்ட்டானவர்கள் வரவேற்று எங்கள் குழுவின் வில்லுப்பாட்டு கேட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா, பெல் பட்டன் என்ன?
மறக்காம பெல் பட்டனை கொஞ்சம் பிரஸ் பண்ணுங்க.
எஸ்டிசி உட்பட்ட அனைத்து துணை ஆட்சியர், அனைத்து துறை சார்ந்த மாவட்ட அலுவலர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மனுநீதி நாள் முகாம் என்பது மக்களுடைய குறைகளை நேரிலே போய் கேட்கணும், அதை கேட்டு அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பு திட்டமாக நாற்பது ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி எழுபதிலே முதன் முதல்ல தொடங்கப்பட்ட திட்டம். மக்களுடைய குறைகளை நேரிலே கேட்க வேண்டும். ஆக திட்டங்களுக்கெல்லாம் தாய் திட்டமாகிய இந்த மனுநீதி நாள் சிறப்பு முகாம் என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மக்களுடைய குறைகளை அதிகாரிகள் நேரிலே சென்று கிராமம் வாரியாக கேட்கிறார்கள் என்பது நாற்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு சிறப்பு திட்டம் தான் இந்த மனுநீதி நாள் முகாம் என்பது. அந்த வகையிலே இந்த திட்டத்தின் கீழ் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு மனுக்கள் இந்த பகுதியினுடைய மக்களிடம் பெறப்பட்டு இன்று நூத்தி பதினைந்து மனுக்களுக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பலன்கள், வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல் ஆணை போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை இங்கே வழங்க இருக்கிறோம். இந்த நேரத்திலே அரசினுடைய சில சிறப்பு திட்டங்களை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கலைஞர் கனவு இல்லம் என்ற சிறப்பு திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய மாவட்டத்திற்கு சென்ற ஆண்டு மூவாயிரம் வீடுகள் வழங்கினார்கள். அதாவது மூணு லட்சத்தி அறுபது யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்கு இடம் இருக்கோ அவங்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வீடை கட்டி கொடுப்பதற்கான ஆணை வழங்கி அந்த பணத்தை மூணு இன்ஸ்டால்மெண்ட்ல வழங்கி அவங்கள வீடு கட்ட வைக்கிறது. நம்முடைய மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடுகள் சென்ற ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு இந்த ஆண்டு நமக்கு மூவாயிரத்தி ஐநூறு வீடு கொடுத்திருக்காங்க. இந்த பேர்ணாம்பட்டுக்கு போன போன ஆண்டு நாங்கள் முன்னூறு வீடுகள் வழங்கினோம், அது கட்டி முடிக்கப்பட்டது. இந்த ஆண்டு முன்னூத்தி எழுபது வீடுகள் இப்பொழுது வழங்கி இருக்கிறோம். தயவு செய்து இந்த திட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தி நம்ம மாவட்டத்திற்கு வழங்கி இருக்கிற அத்துணை வீடுகளையும் நாம் ஆறு மாத காலத்தில் கட்டி முடிக்க வேண்டும். அதே போல முன்பா இருபது வருடங்களுக்கு முன்பு அரசு கட்டி கொடுத்த வீடை ரிப்பேர் பண்ணுவதற்காக, செப்பனிடுவதற்காக ரிப்பேர் டு ரூரல் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சின்ன ரிப்பேரும் பெரிய ரிப்பேருக்காக கொடுக்குறாங்க. அப்படி இந்த இதே எருக்கம்பட்டுக்கு நாங்க முப்பது வீடு சென்ற ஆண்டு ரிப்பேருக்கு கொடுத்து அவைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல இப்ப புதுசா ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, கலைஞர் மறு கட்டுமான திட்டம். முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாடி அரசாங்கம் வீடு கட்டி கொடுத்து அந்த வீடு குடியிருக்க தகுதி இல்லாத நிலையில் இருந்தால் அந்த வீடை இந்த ஆண்டு தேர்வு செய்து அரசாங்கம் கட்டி கொடுக்க இருக்கிறது. உங்கள் பகுதியில் அப்படி வீடுகள் இருந்தால் தயவு செய்து நீங்க பிடிஓ கிட்ட மனு கொடுத்து இந்த கலைஞர் மறுகட்டுமான திட்டத்தில் நீங்கள் எல்லாம் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது கட்டிட தொழில் புரிவோர், அப்புறம் வந்து முடி திருத்துவோர், மண்பாண்ட கலைஞர்கள், தையல் கலைஞர்கள் என்று எளிய கைத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்காக அரசாங்கம் ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் வரை பேங்க் லோன் வழங்கி அந்த லோன் மூலம் அவங்க தொழிலை ஸ்திரப்படுத்தி கொள்வதற்காக ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம மாவட்டத்துல ஆயிரத்தி ஐநூறு மனுக்கள் அதுக்காக பெறப்பட்டு லோன் கொடுக்கறதுக்கான வேலைகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை சம்பந்தமா நீங்க இந்த லோனுக்கு அப்ளை பண்ணணும்னா மாவட்ட தொழில் மையத்தை அணுகி நீங்கள் எல்லாம் இந்த இதை திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல எந்தெந்த பகுதிகளிலே பேருந்து வசதிகள் கம்மியா இருக்கோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் அந்த பகுதியெல்லாம் தேர்ந்தெடுத்து மினி பஸ் நம்ம மாவட்டத்துல முப்பத்தாறு பஸ் ரூட்ல மினி பஸ் மே ஒன்னாம் தேதி விட போறோம். அதை போல மாவட்டம் முழுக்க கணக்கெடுத்து எந்தெந்த பகுதிகளில் சாலைகள் பிரிட்ஜு கட்ட வேண்டியது இருக்கோ அவைகளெல்லாம் விரைவிலே கட்டி முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதை இன்னும் ஒரு சிறப்பு
பூமியை சுற்றி என்னென்ன இருக்கு?
அதுக்காக காட்டுறீங்க.
சேவ், பூமி எப்படி சேவ் பண்ணுறது, சேவ் பண்ணுறது.
ஓகே, பூமியை எப்படி சேவ் பண்றது, பூமியில என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குங்கிறதுக்காக காட்டுறீங்க. Very good. காளான் வளர்க்குறீங்களா? எந்த
வேதவர்ஷினி மேடம்.
Very good.
இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு நீர் கழிவுகள் அது வந்து எல்லாம் ஒரே இடத்துல அடுக்காக இருந்தால் கா இது நம்மளுக்காக.
ஆமா.